அகதா கிறிஸ்டியின் வெளிறிய குதிரை அத்தியாயம் 7. மார்க் ஈஸ்டர் ப்ரூஃப் பதிந்தவை. ஒரு வழியா வந்துட்டீங்களா? அப்படி எங்கே தான் போயிருப்பீங்கன்னு நாங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தோம். ரூடா திறந்திருந்த கதவின் வழியே வந்தாள். அவளுக்கு பின்னால் மற்றவர்கள். அவள் எங்களை சுற்றியிருந்த பகுதியை பார்த்தாள். சோ, இதுதான் நீங்க ஆவிக்கூட்டம் நடைபெறும்னு சொன்ன இடமா? லகுவாய் சிரித்தபடி துல்லியமா விஷயங்களை சேகரித்து வச்சிருக்கீங்க என்றார் தெரசா. கிராமத்தில் நாம் என்ன தொழில் பண்ணுறோம் என்பதை நம்மை விட மற்றவங்க முழுசாக தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. வம்பு. மாயமந்திரம் போடும் வஞ்சக கூட்டம்னு எங்களுக்கு ஊரில் அழிக்க முடியாத பேர் நிலைச்சிருப்பது எங்களுக்கு தெரியும். 100 வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு குளமாவோ இல்லை குட்டையாகவோ இல்லை பாடியை எரியூட்டும் பகுதியாகவோ இருந்திருக்கும். ஒன்று தெரியுமா? என்னுடைய கொள்ளுப்பாட்டியோ அல்லது அவங்களோட கொள்ளுப்பாட்டியோ 4-5 தலைமுறைக்கு முன்னாடி வச்சுக்குவோமே, அயர்லாந்தில் சூனியக்காரங்க எனும் காரணத்துக்காக எரிக்கப்பட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அப்பெல்லாம் அப்படி. நீங்கள் ஸ்காட்லாந்துக்காரின்ல நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்பா பக்கம் அது, அதனால் சாயல் இருந்திருக்கும். அம்மா ஐரிஷ், சிபில் ஒரிஜினல் கிரேக்க நாட்டு சாறு, பெல்லா அன்றைய ஆங்கிலேய மண். சரியான மனித கலவை என குறிப்பிட்டார் கலோனல் டேஸ்பேட். தற்சமயம் தெரசா மிஸ்ஸஸ் ஒலிவரை நோக்கி திரும்பிக் கொண்டார். நீங்கள் உங்கள் புத்தகங்களில் ஒரு புத்தகத்தை பிளாக் மேஜிக் வச்சு பண்ணப்படும் கொலையை களமாக கொண்டு எழுதணும். அதுக்கு தேவையான பல தகவல்களை நான் தருவேன். மிஸ்ஸஸ் ஒலிவர் முகம் சுளித்தார். லஜ்ஜையாக உணர்ந்தார். நான் வெறும் சாதாரண கொலைக்காரங்களைத்தான் கொண்டு கிரைம் நாவல் எழுதுறேன் என்றார். ஏதோ அவருக்கு தெரிந்ததெல்லாம் அவ்வளவுதான் எனும் தொனியில் வழிமறிக்கும் ஒருத்தனை போட்டு தள்ள துடிக்கும் ஒருவன் பண்ணும் கொலைதான் கருவா இருக்கும். அது கொஞ்சம் புத்திசாலித்தனமாக அமைக்கப்படுவதால் ஓடுது. அதி புத்திசாலித்தனமா எனக்கு படும் தெரியுமா மிஸ்ஸஸ் ஒலிவர் என்றார் கலோனல். அருமையா அமைக்கிறீங்க என்றவர் கை கடிகாரத்தை பார்த்தபடி ஓ ரூடா என இழுத்தார். ஓ எஸ், நாம கிளம்பணும். நாம் எதிர்பார்த்து வந்ததை விடவும் நேரம் ஓடிடுச்சு. நன்றிகளும் மீண்டும் வரவேண்டும் எனும் கோரிக்கைகளும் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. வீட்டின் முன்கதவு வழியாக நாங்கள் வெளியேறவில்லை. பக்கவாட்டு கேட் ஒன்றினை நோக்கி சுற்றி போனோம். கம்பியினால் ஆன சிறு கூண்டுகளை பார்த்து, நீங்கள் நிறைய கோழிகளை வளர்க்கிறீங்களோ என கேட்டார் கலோனல். எனக்கு கோழிகளை பிடிக்காது என்றாள் ஜிஞ்சர். பொச் பொச்சுன்னு எச்சமிட்டு வெக்கும். அநேகமாக எல்லாம் சேவலுங்க என்றது பெல்லா. பின் கதவு ஒன்றின் வழியாக அவள் வந்திருந்தாள். வெள்ளை சேவலுங்களா? எங்களுக்கு அவை உபயோகமாக இருக்கு. அவளுடைய உருவமற்ற முகத்தில் சுளித்து கொண்டு நீண்டன அவளது உதடுகள். தனக்கெல்லாம் தெரியும் என்ற எண்ணம் தூக்கலாய் அவளது கண்களில் மின்னியது. அதெல்லாம் பெல்லாவுடைய பிரதேசங்கள் என்று புன்முறுவியபடி சொன்னார் தெரசா.
நாங்கள் குட் பை சொல்லிக் கொள்ளும்போது முன்கதவு வழியாக கிளம்பிக் கொண்டிருந்த அனைவரையும் நோக்கி ஓடி வந்தாள் சிபில். விடை பெற்றோம். எனக்கு அந்த பொம்பளையை கண்டாலே பிடிக்கல என்றாள் மிஸ்ஸஸ் ஒலிவர். நாங்கள் வெளியேறி பிரயாணிக்கும் போது எனக்கும் அவளை துளியும் பிடிக்கல. கலோனல் அப்படியெல்லாம் தெரசாவை ஒட்டுமொத்தமாக விமர்சிக்க கூடாது என்று கண்டித்தார். அவளுக்கு தெரிஞ்சதையெல்லாம் நம்ம கிட்ட கொட்டி அது நமக்குள் என்ன விளைவை ஏற்படுத்துன்னு பார்த்திருக்கா. That's all. ச்ச, நான் அவளை சொல்லலை. வாய்ப்பு கிடைச்சா பேசியே தீர்க்க காத்திருக்கும் எவ்வித ஆபத்துமற்ற பொம்பளை அவ. அந்த இன்னொருத்தியை போன்ற கொடூரமானவ கிடையாது இவ. பெல்லா அவ கொஞ்சம் ரகசியமாத்தான் தெரியுறா, ஒத்துக்கிறேன். நான் அவளையும் குறிப்பிடல. நான் குறிப்பிடுவது அந்த சிபிலை. ஒன்றும் தெரியாத வீணா போன அசமஞ்சமா தெரியுறா அவ. அவ மணியும் மாலையும் அலங்காரமும் மறுபிறப்பு பற்றியெல்லாம் அவ நம்ம கிட்ட விட்ட கதைகளும் இப்படியெல்லாம் அவ ஒரு முட்டாள் போல தோன்றிக்கிட்டாலும் எனக்குள்ள என்னவோ அவளால நிறைய சங்கதிகள் பண்ண முடியும்னு தோணுது. விளங்கிக்க முடியாத நிகழ்வுகளை அவ நிகழ வைப்பா. சொல்ல வந்ததை வார்த்தையா சொல்வதில் நான் எப்பவுமே கொஞ்சம் சுமார்தான். அவ சுத்த மண்டுவா இருப்பதாலேயே அவளை எதுவோ ஒன்று வாக உபயோகப்படுத்திருக்கலாம். ஓ, நான் என்ன சொல்றேன்னு இங்க யாருக்குமே விளங்கலன்னு நினைக்கிறேன் என்று பரிதாபமாய் சொல்லி முடித்தாள். எனக்கு விளங்குது என்றாள் ஜிஞ்சர். நீங்க சொல்வதில் தப்பு இருப்பதா எனக்கு படலை. நாம ஒரு நாள் ஆவியை கூட்டும் கூட்டத்தில் வந்து பங்கு பெறணும் என்றாள் ரூடா. சூப்பரா இருக்கும். நோ, உதை விழும் என்று கராராய் தடுத்தார் டெஸ்பேட். இது போன்ற கூட்டங்களில் நீ கலப்பதை நான் அனுமதிக்கவே முடியாது. இருவரும் சிரித்து கொண்டே விவாதத்தில் ஈடுபட்டார்கள். மறுநாள் காலையில் உள்ள ரயில்கள் பற்றி மிஸ்ஸஸ் ஒலிவர் என்னிடம் கேட்டபோது நான் விழித்து கொண்டேன். நீ என் கூடவே வண்டியில வந்துடலாம் என்றேன் நான். இதற்கு மிஸ்ஸஸ் ஒலிவர் சற்று சந்தேகமாய் ஆனார். ஓ, வா, கிளம்பு. நீ என் கூட முன்னாடி ஒரு தடவை வந்திருக்கே. நான் நம்பகமான டிரைவர். அது கிடையாது பிரச்சனை மார்க். நாளைக்கு ஒரு சாவுக்கு நான் போக வேண்டியிருக்கு. அதனால டவுனுக்கு திரும்புவதில் கால தாமதம் ஏற்பட்டுடக் கூடாது என்றவள் பெருமூச்செறிந்தாள். எனக்கு இந்த மரண ஊர்வலமே பிடிப்பது கிடையாது. அப்ப போய்த்தான் தீரணுமா? இந்த விஷயத்துல நான் போயே ஆகணும்னு நினைக்கிறேன். மேரி டெலாஃபான்டைன் என் பழைய சிநேகிதி. எனக்கென்னவோ நான் கடைசியா போய் பார்த்தால் அவ ஆன்மா மகிழும்னு தோணுது. அவ அப்படிப்பட்ட ஒருத்தி. ஓ எஸ் என்றேன் நான் சிந்தனையாய். ஓ எஸ், டெலாஃபான்டைனே தானே? ஆச்சரியமாகி போய் என்னை முறைத்து பார்த்தாள் அவள். சாரி என்றேன் நான். அது அது வந்து டெலாஃபான்டைன் தான் என்னும் பெயரை எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோம்னு யோசிச்சேன். இதை சொன்னது நீதான் இல்லையா என்று விட்டு மிஸ்ஸஸ் ஒலிவரை முறைத்து பார்த்தேன் நான். அவளை ஏதோ ஒரு நர்சிங் ஹோம்ல பார்த்ததா நீ சொல்லியிருக்க இல்லையா? நானா சொன்னேன்? இருக்கலாம். அதனால எதனால் அவசத்தா? மிஸ்ஸஸ் ஒலிவர் அவளுடைய நெற்றியை சுருக்கி யோசித்தாள். விஷத்தன்மை கொண்ட பாலிநியூட்ரிஸ்.
இப்போது ஜிஞ்சர் என்னை கூர்மையாய் கவனித்து கொண்டிருந்தாள். துளைத்தெடுக்கும் பார்வை என் மேல் பதிந்திருந்தது. காரிலிருந்து நாங்கள் இறங்கியதும் எவ்வித தொடர்புமற்று சட்டென்று சொன்னேன், நான் ஒரு பொடி நடை போயிட்டு வரேன். அத்தனை சாப்பிட்டு இருக்கேன். அருமையான லஞ்ச், அதன் தலையில டீ வேற. நடந்தாதான் சரியாகும். வேறு யாராவது உடன் வருவதாய் முன்மொழிவதற்குள் நான் நடந்து விட்டிருந்தேன். உடனடியாய் நான் தனியாகி என் ஐடியாக்களை அடுக்கி பார்த்து விட வேண்டும் என்ற அவசரத்தில் இருந்தேன். என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? குறைந்தபட்சம் எனக்கு மட்டுமாவது தெளிவாக்கி கொள்ள இறங்கினேன். யாரிடமிருந்தாவது விடுதலை அடைந்துவிட வேண்டுமென்றால் அதற்கு சரியான இடம் வெளிறிய குதிரைதான் என்று பாப்பி சொன்னாள். சொன்னாள் அல்லவா? அதில் தொடங்கின அனைத்தும். இதனைத் தொடர்ந்து ஜிம் காரிகனுடனான என் சந்திப்பும் ஃபாதர் கார்மேன் மரணம் சம்பந்தப்பட்ட பெயர் பட்டியல் விவாதங்களும் இடம்பெற்றன. அந்த பட்டியலில் இருந்தது ஹெஸ்கத் டூபாய்ஸ் என்னும் பெயர். மேலும் அன்றொரு நாள் மாலையில் லீக்கியின் காப்பி கடையில் நிகழ்ந்தவற்றை என்னை நினைவு கூற வைத்த டக்கர்டான் எனும் ஒரு பெயர். பட்டும் படாமல் எனக்கு பிரசித்தமாயிருந்த டெலஃபான்டைன் என்றொரு பெயர். ஒரு சீக்காளி ஃப்ரெண்டு என பேசும்போது அப்பெயரை என்னிடம் சொல்லியிருந்தது மிஸ்ஸஸ் ஒலிவர். அந்த சீக்காளி ஃப்ரெண்ட் இப்போது உயிருடன் இல்லை. பிறகு என்னாலேயே அடையாளம் காண முடியாத ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த மலர் கடைக்கு போய் பாப்பியை சந்திக்க நான் சென்றிருந்தேன். வெளிறிய குதிரை என்ற பெயரில் ஓரிடம் இருப்பதை பற்றிய தகவல்கள் எதுவும் தனக்கு தெரியவே தெரியாது என வெறியாக மறுத்தாள் அவள். இப்படி சொன்ன அவள் பயந்திருந்தாள் என்பது இதில் முக்கியப்படுத்தி குறித்து கொள்ள வேண்டியதாகும். இன்று தெரசா கிரே. ஆனால் நிச்சயமா வெளிறிய குதிரை என்னும் இடமும் அதில் உள்ள மக்களும் ஒரு பக்கம், பெயர் பட்டியல் அது ஒரு தனி பக்கம், ஒன்றுக்கொன்று சம்பந்தம் இல்லாமல். எனில் எதற்காக இவ்விரண்டையும் நான் என் புத்திக்குள் ஒன்றாய் போட்டு இணைத்து பார்க்கின்றேன்? மிஸ்ஸஸ் டெலஃபான்டைன் லண்டனில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பது ஊகம். இதிலிருந்து தள்ளி எங்கோ இருக்கும் சர்ரே பகுதியில் உள்ளது தோமாசீனா டக்கர்டானின் வசிப்பிடம். இதில் யாருக்கும் சின்ன குக்கிராமமான மச்டீப்பிங் கிராமத்தோடு தொடர்பிருக்க முடியாது. இருந்தாலும் கிங்ஸ் ஆர்ம்ஸ் எனும் விடுதிக்கு முன்னால் இப்போது நான் வந்தடைந்தேன். பார்க்க பந்தாவாக தெரியும் ஒரு உருப்படியான பப் இது. இது தரும் லஞ்ச், டிஃபன், தேநீர் வகைகள் அடங்கிய பெயர் பலகை புதிதாய் பெயிண்ட் செய்யப்பட்டிருந்தது. நான் கதவினை தள்ளி திறந்து கொண்டு உள்ளே போனேன். இன்னும் திறக்கப்படாத பார் என் இடப்பக்கம் இருக்க, புகை வாடை அடித்து கொண்டிருந்த ஒரு சிறு புகை பிடிக்கும் இடம் என் வலப்புறத்தில் ஆபீஸ் என்று ஒட்டப்பட்டிருந்த பகுதி, இறுக்கமாய் மூடப்பட்டிருந்த கண்ணாடி ஜன்னல் மற்றும் மணியை அழுத்தவும் என்ற பெயர் பலகை ஆகியவற்றை கொண்டிருந்தது. நாளின் இந்த நேரத்தில் எந்த பப்பிலும் இருப்பது போலவே இதிலும் ஆள் அரவமற்ற பாலைவன தோற்றமே மிஞ்சியிருந்தது. ஜன்னலை ஒட்டியிருந்த ஒரு சிறு அலமாரியில் அழுக்கேறியிருந்த ஒரு ரெஜிஸ்டர் இருந்தது. பார்வையாளர்களுக்காக அதை திறந்த நான் பக்கங்களை திருப்பி பார்த்தேன். ஒரு வாரத்துக்கான பதிவுகள் மட்டும் அதில் வகைப்படுத்தப்பட்டு இருந்தன.
6-7 பெயர்கள், அநேகமாய் ஓர் இரவுக்கு மட்டும். நான் மறுபடியும் உஷ்ணம் அதிகமாயிருந்த பகல் நேர தெருவுக்குள் விழுந்தேன். சென்ற வருடத்தில் யாரோ சான்ஃபார்ட் என்ற பெயர் கொண்ட ஒருவரும் பார்க்கின்சன் என்ற பெயர் கொண்ட வேறொருவரும் கிங்ஸ் ஆர்ம்ஸில் தங்கியிருந்ததாய் காணப்பட்ட பதிவு. எதிர்பாரா ஒரு எதேச்சையான பதிவாய்த்தான் இருக்குமா? இவ்விரு பெயர்களும் காரிகன் தந்த பெயர் பட்டியலில் இருந்தன. இருக்கலாம். ஆனால் இவ்விரு பெயர்களும் ஒன்றும் அசாதாரண பெயர்கள் கிடையாதே. பலருக்கு இப்பெயர்கள் இருக்கக்கூடுமே. ஆனால் நான் இன்னொரு பெயரையும் கூடவே பார்த்தேன். Martin Digby. இந்த மார்டின் டிக்பி நான் ஆண்டி மின் என எப்போதும் அழைக்கும் லேடி ஹெஸ்கத் டூபாய்ஸ் உடைய உறவாயிருக்குமோ? எங்கு எந்த திசையில் நான் சென்று கொண்டிருக்கிறேன் என்றெல்லாம் கவனிக்காமல் நான் கால் போன போக்கில் போய்கொண்டே இருந்தேன். யாருடனாவது எனக்கு உடனே பேசியாக வேண்டும். ஜிம் காரிகனிடம் அல்லது டேவிட்டிடம் அல்லது அவளுக்கே உரிய சாந்தமான அணுகுமுறை கொண்ட ஹெர்மியாவுடன். குழப்பும் என் சிந்தனைகளுடன் தனியாய் இருக்க எனக்கு விருப்பமில்லை. நான் என்னவெல்லாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றேனோ அக்கருத்துக்களோடு நன்றாய் வாக்குவாதம் பண்ணி விவாதிக்க வல்ல ஒரு ஆளை நான் தேடிக்கொண்டிருந்தேன். இப்படியாக நான் அரை மணி நேரம் சுற்றி திரிந்துவிட்ட பிறகு மதகுருவின் நுழைவு கேட் நோக்கி வந்தடைந்திருந்தேன். ஒழுங்காய் பராமரிக்கப்படாதிருந்த நடைபாதையில் முன்னேறி முன்கதவு அருகே தொங்கிக் கொண்டிருந்த துருப்பிடித்த அழைப்பு மணியை அடித்தேன். அது இப்பெல்லாம் அடிக்கிறதில்ல என்றார் டேனே கேல்த்ராப். எதிர்பாராது என்னை பார்த்துவிட்ட தொனியில் வாயிற்கதவருகே வந்து நின்று கொண்டிருந்தார் அவர். மணியின் இந்த நிலைமையை நான் ஏற்கனவே கணித்திருந்தேன். 2 தடவை ரிப்பேர் பண்ணி பார்த்தாச்சு என்றார் மிஸ்ஸஸ் டேனே. உழைக்க மாட்டேங்குது. அதனால யார் வர்றாங்கன்னு நான் எச்சரிக்கையாக பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. முக்கியமான சமாச்சாரத்தோடு பாவம் யாராவது வந்துட்டு போயிடக்கூடாது இல்லையா? உங்கள் விஷயம் என்ன முக்கியமானதா? அதாவது வெல் எஸ், ஆமாம், அதாவது இது முக்கியமானது எனக்கு. அதைத்தான் நானும் கேட்டேன் சொன்ன அவர் என்னை சிந்தனை பொதிந்து பார்த்தார். எஸ், ரொம்ப மோசமானதா எனக்கு தோணுது. யாரை பார்க்கணும்? மதகுருவையா? எனக்கு தெரியல. நான் பார்க்க வந்ததென்னவோ மதகுருவைத்தான். ஆனால் இப்பொழுது எதிர்பாராமல் சந்தேகமானேன். ஏனென்று எனக்கே தெரியல. ஆனால் உடனடியாக மிஸ் டேனே கேல்த்ராப் என்னிடம் சொன்னார், என் புருஷன் ரொம்ப நல்லவர். பிறகு சில நொடிகள் தாமதிவிட்டு தொடர்ந்தார். மதகுருவாய் சேவையாற்றி கொண்டிருப்பதை தவிர்த்து சொல்றேன். இதுதான் சில சமயங்களில் சமாச்சாரங்களை சிக்கலாக்கிடுது. ரொம்ப நல்லவங்க இருக்காங்களே இவங்க மிஸ்டர் மார்க், சில சமயங்களில் சாத்தான்களை அடையாளம் காண்பது கிடையாது. இங்கு நிறுத்திய அவர் பிறகு கனிவும் உத்வேகமும் கலந்து சொன்னார், நீங்க பார்க்க வந்தது நானா இருக்கட்டும். ஒரு சத்தற்ற புன்னகை என் உதடுகளில் இடம் பிடித்தது. சாத்தான்கள் உங்களுடைய டிபார்ட்மெண்டா? எஸ், அப்படித்தான். இங்கே நாங்கள் 2 பேருமே வரும் மக்களின் அனைத்து பாவங்களையும் கேட்கிறோம். ஆகவே எங்களுக்கு அரங்கேறி கொண்டிருக்கும் பலவிதமான பாவங்களும் தெரிஞ்சிருக்கணும்.
பாவங்கள்? உங்க கணவருடைய உத்தியோகம் கிடையாதா? அதாவது ஒரு மத குரு ஸ்தானத்துல வச்சு கேட்கிறேன். பாவங்கள் கிடையாது, பாவங்களை மன்னிப்பது என திருத்தினார் அவர். தண்டனையிலிருந்து விடுதலையை அவரால் தர முடியும், அது என்னால் முடியாது மத ரீதியா. ஆனா என்று விட்டு துள்ளும் உற்சாகம் தெரிக்க அவர் சொன்னார். பாவங்கள் என்னென்ன என்று அடுக்கி தரவரிசை வகைப்படுத்தி அவருக்கு தர என்னால் முடியும். அந்த ஞானம் எனக்கு இருக்கு. இப்படி தரம் பிரிக்க பாவத்தை சொல்றேன். ஒருத்தரால் முடிஞ்சதுன்னா அவரால் அது மக்களுக்கே கேடு விளைவிப்பதிலிருந்து தடுக்க முடியும். அவர் பேச்சின் வீச்சினை வியந்த நான், உங்க ஞானங்கள் எனக்கு வராது என்று விட்டு சொன்னேன். ஆனா நான் மக்கள் கேடுகளில் மாட்டிக்கொள்வதிலிருந்து அவர்களை காப்பாற்ற விரும்புகிறேன். அவர் என்னை சட்டென்று ஆழமாய் பார்வையால் அளந்தார். ஓ, அப்படியா விஷயம்? அப்ப ஏன் நீங்க உள்ளே வந்துடக்கூடாது? அது ரெண்டு பேருக்குமே வசதி அமையும். மதகுருவின் வரவேற்பறை நல்ல விசாலமானதாகவும் அதே சமயம் பழமை பொதிந்ததாகவும் இருந்தது. வெட்டி வீசி அழகு செய்ய ஆட்களே இல்லாதது மாதிரி அவ்வறையைச் சுற்றிலும் கொடிகள் சூழ்ந்து வளர்ந்து குவிந்து நிழலை கொட்டி இருந்தன. ஆனால் அந்த நிழல் சூழல் என்ன காரணத்தாலோ சுறுசுறுப்பை அவித்து போடும் ஓர் இருட்டாய் அமைந்திருக்கவில்லை. மாறாக அது இளைப்பாறுதல் தரும் மரநிழலாய் கனிந்திருந்தது. வருடக்கணக்காய் மனிதர்கள் உட்கார்ந்து போயிருப்பதன் அடையாளங்களை தாங்கி கொண்டு அங்கிருந்த பழமையான நாற்காலிகள் குவிந்திருந்தன. ஒரு தடிமனான கடிகாரம் ஒசரத்தில் நிதானமாய் ஆனால் நேரப்படி ஆடிக்கொண்டிருந்தது. இங்கு எப்பொழுதும் நேரம் இருக்கும். பேச என்ன சொல்ல வேண்டும் என நினைத்து வந்தீர்களோ அதை சொல்ல, வாழ்க்கை கொண்டு வந்து கொட்டும் காயங்களை கொட்ட. எனக்கு தோன்றியது, இங்கு பெண்கள் தங்கள் கவலைகளை எல்லாம் வந்து சொல்லி ஒரு பாட்டு அழுது மிஸ்ஸஸ் டேனேவின் ஆறுதலையும் அறிவுரைகளையும் பெற்று சென்றிருப்பார்கள். இங்கு தங்களுடைய மாமனார் மாமியார் பற்றிய பளுவையெல்லாம் கோபமாய் வந்து கொட்டி தீர்த்து கொண்டு போயிருப்பார்கள். தப்பு செய்துவிட்ட மகனுக்கு பரிந்து கொண்டு தாய்கள் தத்தம் மகன்கள் அந்த தப்பையெல்லாம் பண்ணியிருக்கவே மாட்டான் என ஒப்பாரி வைத்திருப்பார்கள். கணவன் மனைவியும் தங்களுடைய திருமண பந்த சுமைகளை அவிழ்த்து வைத்து போயிருப்பார்கள். இங்கு நான் மார்க் ஈஸ்டர் ஃப்ரூக், படித்தவன், பாண்டித்யம் மிக்கவன், எழுத்தாளர், உலகம் அறிந்தவன் வந்து உட்கார்ந்து கொண்டு என் எதிரே நரைத்த முடியும் பல பருவ காலங்களால் அடிக்கப்பட்டு தோய்ந்த உடலும் கொண்டு சாந்தமாய் அமர்ந்திருக்கும் பெண்மணியின் மடியில் என் பிரச்சனைகளை கொட்டப் போகின்றேன். ஏன், எதற்காக, எனக்கு தெரியாது. இவர் ஒருத்தர் தான் இப்போதைக்கு எனக்கு அமைந்துள்ள சரியான நம்ப தகுந்த ஆள் என்ற விளக்க முடியாத ஒரேயொரு நம்பிக்கை மட்டும்தான் இப்போது என்னிடத்தில் உள்ளது. இப்பத்தான் நாங்க தெரசாவுடன் டீ எடுத்துக்கிட்டோம் என துவங்கினான் நான். மிஸ்ஸஸ் டேனேவுக்கு விஷயங்களை விளக்குவதில் அப்படியொரு கஷ்டம் எப்பொழுதும் எவருக்கும் இருந்திருக்க முடியாது. ஓ, ஐ சி என்றார். அது உங்களை குழப்பிடுச்சா? அந்த மூணு பேரும் நம்முள் இறங்கி உலுக்கிவிட வல்லவர்கள்தான், ஒத்துக்கிறேன். எனக்குள்ளே நான் வியந்திருக்கிறேன். அந்த அளவுக்கா தங்களை தாங்களே உயர்த்தி பேசக்கணும் இதுங்கன்னு?
என் அனுபவத்தை வச்சு சொல்கிறேன். நிஜமாவே வஞ்சக வழிகளை தெரிஞ்சு வச்சிருக்கும் எவரும் தற்பெருமை அடிச்சுப்பது கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வஞ்சக கலைகள் பற்றி மௌனம் சாதிச்சிடுவாங்க. எப்பவும் உங்களுக்கு அந்த கலையில ஆழமான சக்தி வாய்ந்த விஷயங்கள் இல்லைன்னா தான் தூக்கி வச்சு பேசிக்கிட்டே இருப்பீங்க. இந்த கிராம சூனியக்காரிங்க இருக்காளுங்க பாருங்க, இதுங்க சரியான பைசா பெறாத பொம்பளைங்க. எதையாவது மக்களை பயமுறுத்தும்படி பேசி ஒண்ணுமில்லாத அந்த பேச்சின் வாயிலாக எதையாவது சம்பாதிச்சு பாப்பாளுங்க. வீட்டில் கோழி ஏதாவது திடீர்னு செத்துடுச்சுன்னா, பாத்தியா போன வாரம் என்ன நீ எப்படி கேலி பேசின அதான்னு காரணம் சொல்லி சொல்லியே சம்பாதிச்சிடுவாளுங்க. பெல்லா இந்த மாதிரி வகையாகத்தான் இருக்கும். ஆனால் அவை இந்த வகையை விடவும் கொஞ்சம் உயர்ந்தவளாகவும் இருக்கலாம். ரொம்ப சின்ன வயசுல இருந்தே அவளுக்கு வரமா அமைந்திருக்கும் ஒரு சூனிய திறமை அப்பப்போ தலை தூக்கி அவளுக்கு உதவிக்கிட்டு இருக்கலாம். அப்படிப்பட்ட திறமை வெளிவரும்போது பயங்கரமா இருக்கும். ஏன்னா அது பிளாக் மேஜிக் எனப்படும் வெறும் கண்கட்டு வித்தை கிடையாது. மற்றவைகளை வியப்பில் ஆழ்த்தி சம்பாதிக்கும் வெட்டு வேத்தா இருக்காது அது. அது நிஜம். சிபில் இதுவரை நான் பார்த்திருக்கும் அசமஞ்சங்கள்ல முதலாம் அவள். ஆனா அவ ஒரு சிறந்த மீடியம், ஆவியை அழைக்க வல்லவள்னு சொல்ல வரேன். தெரசா எனக்கு தெரியல. அவ உங்ககிட்ட என்ன சொன்னா? அவ சொன்ன எதுவோ தான் உங்களை குழப்பி இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க பழுத்த அனுபவம் மிக்கவர் மிஸ்ஸஸ் டேனே. அப்படி நீங்க கேட்டவை மற்றும் பார்த்தவை இவற்றை வச்சு சொல்லுங்க. ஒரு மனிதன் எவ்வித கண்ணுக்கும் புலப்படும் தொடர்புகளும் வைத்து கொள்ளாமல் ரொம்ப தொலைவில் இருக்கும் இன்னொருத்தனை அழிக்க முடியுமா? மிஸ்ஸஸ் கேல்த்ராப்பின் கண்கள் சற்று அகண்டன. அழிப்பதுன்னு நீங்க சொல்வதை நான் கொல்வதுன்னு எடுத்துக்கலாமா? வெறும் உடலால் மட்டும் அழிக்கப்படுவது. Yes, perfectly. இது ஒரு முட்டாள்தனமான பேச்சுன்னு தான் நான் சொல்வேன் என்றார் மிஸ்ஸஸ் டேனே. ஆ என்றேன் நான் சற்று விடுதலை உணர்வை அனுபவித்தவனாய். ஆனா இந்த கருத்துல நான் தப்பா கூட இருக்கலாம் என்றார் உடனேயே. எங்க அப்பா ஆகாய விமானமெல்லாம் முட்டாள்தனமான பேச்சு அப்படின்னார். எங்க அப்பாவுடைய அப்பா ரயில் என்பதெல்லாம் ஒரு முட்டாள்தனமான பேச்சு அப்படின்னு பேசி இருக்கலாம். வாய்ப்பு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சொன்னதுல தப்பே கிடையாது, ரொம்ப சரி. அந்த சமயத்துல அந்த ரெண்டு வாகனங்களும் அசாத்தியமானவையா இருந்திருக்கு. ஆனா இவை இப்ப அசாதாரணமானவை கிடையாது. தெரசா என்ன பண்ணுவேன்னு சொன்னா? ஏதாவது கதிர்வீச்சை அனுப்புவேனாளா? மரண கதிர்வீச்சு? இல்ல அந்த மூணும் ஒன்னா ஒரு நட்சத்திரம் வரைஞ்சி வேண்டிக்குங்களா? தூரத்துல இருக்கிறவன் சாகணும்னு வேடிக்கையா இருக்கு. நான் புன்னகைத்தேன். இந்த பேச்சு வருவதற்கு முன்னால என்ன நடந்தது? எதுவோ நடந்திருக்கணும். அதனால தான் இத்தனை ஆழமான விஷயம் பேசப்பட்டிருக்கு. என்னது அது? ரொம்ப சரி என்று அவரை பாராட்டினேன் நான். பிறகு சிக்கனமாக வார்த்தைகளை போட்டு ஃபாதர் கார்மேனின் கொலை பற்றியும் அந்த இரவு கிளப்பில் உதிர்க்கப்பட்ட வெளிறிய குதிரை பற்றியும் விளக்கினேன். டாக்டர் காரிகன் என்னிடம் காட்டிய தாளிலிருந்து நான் எழுதி வைத்திருந்த பெயர் பட்டியலை எனது பாக்கெட்டில் இருந்து எடுத்தேன்.
முகஞ்சுளித்தபடி அப்பெயர்களை ஒருமுறை படித்து முடித்தார் மிஸ்ஸஸ் டேனே. ஓஹோ என்றார். இவங்களுக்குள்ளே எது பொதுவா இருக்கு? எங்களுக்கு நிச்சயப்படுத்தி சொல்ல தெரியலை. பிளாக்மெயிலா இருக்கலாம் அல்லது போதை வஸ்து. நான்சென்ஸ் என்றார் டேனே கேல்த்ராப். அது ஒன்றும் உங்களை கவலைப்படுத்தலை. நீங்க என்ன நினைக்கிறீங்க தெரியுமா? அவங்க அத்தனை பேரும் இறந்திருப்பாங்கன்னு, சரியா? நான் ஒரு ஆழமான பெருமூச்செறிந்தேன். எஸ் என்றேன். அப்படித்தான் நான் நம்புறேன். ஆனால் அப்படித்தான் உண்மையாக நடந்துடுச்சான்னு எனக்கு தெரியல. இதில் 3 பேர் காலமாயிட்டாங்க. Minnie Hesketh Dubois, Thomasina Tucker Don, Mary Delafontaine. இந்த 3 பேரும் படுக்கையிலேயே இயற்கையான முறையில் தவறி இருக்காங்க. இப்படித்தான் நடக்கும்னு தெரசா சவால் விடுறாங்க. அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க? தெரசா தான் இப்படி நடக்கும்படி பண்ணினேன்னு சொல்கிறாளா? சேச்சே, பெயர்களை உதாரணமாக வச்செல்லாம் அவங்க பேசலை. அவங்க நம்பும் இந்த வகை வித்தை அறிவியல் ரீதியாக சாத்தியம்தான்னு துள்ளுறாங்க, that's all. ஆனால் முதல் தடவை கேட்கும்போது நமக்கு முட்டாள்தனமாக படுது என்றார் மிஸ்ஸஸ் டேனே சிந்தனையோடு. எனக்கும் அப்படித்தான் பட்டது. வெளிரிய குதிரை பற்றிய பேச்சுக்கள் என் காதில் விழாமல் இருந்திருந்தால் நானும் இதையெல்லாம் கேட்டுட்டு பேசாமல் சிரிச்சிட்டு வந்திருப்பேன். எஸ் என்ற மிஸ்ஸஸ் டேனேயின் குரல் ஒலி கம்மியாய் இருந்தது. வெளிரிய குதிரை. அவர் சற்று நேரம் அமைதியாகி போனார். பிறகு தலையை நிமிர்த்தினார். இது ரொம்ப மோசமானது என்றார். இது ரொம்ப ரொம்ப மோசமானது. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கோ, எத்தனை பெரிய கூட்டம் இயங்குதோ, அதையெல்லாம் இப்போதைக்கு விட்டுடுவோம். இதை நிறுத்தி ஆகணும். எஸ். ஆனால் நம்மால் மட்டும் என்னத்தை பண்ணிட முடியும்? அதுக்கான வழியை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் காலம் தாழ்த்த இதில் அவகாசம் இல்லை என்றபடி சுழலாய் எழுந்து விட்டார் அவர். இதுக்குள்ளே நீங்கள் இறங்கி ஆகணும் உடனடியா. சற்று சிந்தித்தவர் கேட்டார், இதில் உங்களுக்கு உதவும்படியான நண்பர்கள் கிடையாதா? நான் யோசித்தேன். ஜிம் காரிகன் பிஸி மனிதன், நேரமே இல்லாமல் சுழன்று கொண்டிருப்பவர். மேலும் ஏற்கனவே தன்னாலான முயற்சிகளை துவங்கி இருக்கலாம். டேவிட்? ஆனால் டேவிட் இதில் ஒரு வார்த்தையாவது நம்புவானா? ஹெர்மியா? எஸ், ஹெர்மியா இருக்கின்றாள். துல்லியமான மூளை, அதிசயமான சாதுரியம். ஒத்துழைக்கும்படி மட்டும் செய்துவிட்டால் அற்புதமான பலமாக இருக்கத்தக்கவள் ஹெர்மியாவே என்னால். யாரையும் நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்க போல தெரியுது. குட் சொன்ன மிஸ்ஸஸ் டேனே விறுவிறுப்பாகவும் கைகூடிய ஒரு பிசினஸை பேசுபவரைப் போலவும் ஆனார். நான் அந்த 3 சூனியக்காரிங்க மேலேயும் கண் பதிச்சுக்கிட்டே இருக்கேன். இன்னமும் கூட எனக்கு என்னவோ இதுங்க தான் நீங்கள் தேடும் நிஜமான விடையா தோணலை. இந்த சிபில் பொம்பளை சாப்பிடும்போது பெப்பேன்னு உளறிய எகிப்தின் விளக்க முடியாத ரகசியங்கள், அங்கிருக்கிற ஒதுக்குப்புறமான மர்ம கோயில்கள் எல்லாமும் ஏதோ புத்தகத்தை படிச்சுட்டு வந்து சுத்துற பூச்சுற்றல் மாதிரி தான் தோணுது.
இது சொல்லும் எல்லா கதையும் வெறும் பிளா பிளா. ஆனாலும் மாய மர்மங்கள் நிறைந்த பிரமிடுகள் இருக்கு, கோயில்களும் இருக்கத்தான் செய்யுது. தெரசா ஏதோ ஒரு சக்தியை தன்னகப்படுத்தி இருக்கிறா அப்படின்னு என்னால் உணராமல் இருக்க முடியல. எதை பற்றியோ நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை அந்த வித்தைகளை அவ்வப்போது காட்டி தன்னுடைய பெயரும் புகழும் சமுதாயத்தில் உயர்ந்து இருக்கணும்னு உபயோகப்படுத்துகிற மாதிரியும் சில ரகசிய சக்திகளை தன் கட்டுக்குள் வச்சு பயன்படுத்துகிற மாதிரியும் தெரியுது. இந்த மக்கள் கூட்டம் வினோத சக்தி இருக்குன்னு தெரிஞ்சா அவங்களை ஆன்னு பார்க்கும். ஆனால் இதில் அதிசயம் என்னன்னா, நிஜமாவே இத்தகைய முழு சக்தியும் பூரணமாக கிடைக்க பெற்றவங்க துளியும் அலட்டிக்காம சராசரி மனுஷங்களைப் போலவே நம்மள ஒருத்தராக வளைய வருவாங்க என்பதுதான். அவர் சில நொடிகள் மௌனமாகிவிட்டு பின்பு சொன்னார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு இப்போ முக்கியமாக என்ன தேவைன்னா ஓர் இணைப்பு, ஓர் லிங்க். இந்த பெயர்களுக்கும் வெளிறிய குதிரைக்குமான லிங்க், கொஞ்சமாவது விளக்கி உதவுற மாதிரியான ஒரு தொடர்பு. அத்தியாயம் 7 முடிந்தது.